ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சிறுகீரையை பற்றின தகவல் தாங்க உங்களுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம். சிறுகீரை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்ல நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவர் திரு தென்னவன் அவர்கள் வந்து உங்களுக்காக விளக்கத்தை கொடுப்பாரு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே வணக்கம். வாங்க இந்த சிறுகீரையினுடைய பயன்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். சிறுகீரை வந்து சத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு கீரைங்க. இந்த கீரையில் வந்து ஏராளமான சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஏ, பி, சி அப்படிங்கிற மூணு விதமான விட்டமின் சத்துக்கள் அதிகமாக நிறைந்தது. இது ஏ விட்டமின் வந்து அதிகமாக இருந்ததுன்னா நம்ம கண் வந்து அந்தளவுக்கு பிரகாசமாக இருக்கும். கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறும். இந்த கண் வந்து ரெட் கலராக இருக்கிறது, நிறம் மாறுறது, தண்ணீர் வடிகிறது, எரிச்சலாக இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இந்த சிறுகீரையை நம்ம சாப்பிடும்போது மாறும். அதே மாதிரி வந்து பி காம்ப்ளெக்ஸ் குறைபாடு இருக்கக்கூடியவங்க, அந்த தோல் நோய் சம்மந்தப்பட்ட, அதாவது தோல் எரிச்சலாக இருக்கிறவங்க, தோலின் நிறம் பளபளப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க, முகம் வந்து பிரகாசமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த கீரையை கம்பல்சரி சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது தோல் பளபளப்பாக இருக்கும், ரொம்ப பிரகாசமாக அழகாக மாறுவாங்க. அதே மாதிரி வந்து கால்சியம் சத்து அதிகம் நிறைந்தது. எலும்பு, மஞ்சை இது எல்லாமே உறுதியாக இருக்கும், பலமாக இருக்கும். நார்ச்சத்து உள்ள ஒரு அற்புதமான ஒரு கீரை அப்படிங்கிறதுனால வயிற்றில் இருக்கக்கூடிய உபாதைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது. குடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளையும் வெளியே கொண்டு வர்றதுல இது ரொம்ப அற்புதமான ஒரு ஆற்றல் மிக்க ஒரு கீரைன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து சிறுநீர் தாரையில் இருக்கக்கூடிய அடைப்பு, எரிச்சல், நிறம் மாறி வரக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த சிறுகீரையினுடைய வேர்களை இந்த சிறுகீரையினுடைய வேர்களை வந்து சூப் வச்சு குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக மூத்திர தாரையில் இருக்கக்கூடிய அத்தனை அடைப்பும் வந்து மாறும், எரிச்சல் இது எல்லாமே வந்து மாறும். அதே மாதிரி வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் இதை. நீரிழிவு நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் இதை வந்து தொடர்ந்து வாரத்தில் ரெண்டு முறை மூணு முறை அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து கட்டுக்குள்ளே இருக்கும், ரேண்டம் வந்து மாறாமல் இருக்கும், அதிகப்படியான உபாதைகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து சிறுநீர் போவாங்க. அவங்க அந்த மாதிரி போகிறதுனால அந்த மூத்திரப்பையினுடைய சுவர்கள் காய்ந்து சில பேருக்கு வந்து டயாலிசிஸ் ரேஞ்சுக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரியான நபர்கள் வந்து கண்டிப்பாக இந்த கீரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு அற்புதமான பல ஆற்றல்களை கொடுக்கும். இது சிறுநீர் பையை பாதுகாப்பதில் மிகப்பெரிய ஒரு வல்லமை வாய்ந்தது தான் இந்த கீரைன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பலம் மிக்கது. எலும்பு தேய்மானம், எலும்பில் இருக்கக்கூடிய மஞ்சைகள் இது எல்லாமே உறுதியாக இருக்கும். மூட்டு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி பேக் பெயின் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து இதை வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக வந்து அவர்களுக்கு இந்த ஆற்றலை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும்.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இளம் பிராயத்தினர், அதாவது பருவ வயது உள்ள வயதினருக்கு வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் வந்து பருக்கள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பருக்கள் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு மூணு முந்திரி பருப்பு, இது மூணுத்தையும் போட்டு நல்லா மை போல் அரைச்சி பருக்கள் உள்ள இடத்துல வந்து நீங்கள் தடவிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பருக்கள் மறையும். பருக்கள் உற்பத்தி ஆன இடத்துல இருக்கக்கூடிய குழி அதெல்லாம் வந்து மறையும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கம்பல்சரி வந்து ராத்திரியில் இந்த கீரைகளை வந்து எடுத்துக்கக்கூடாது. இந்த கீரையில் பொதுவாக எந்த கீரையுமே எடுத்துக்கூடாது. ஏன்னு கேட்டோம்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால எளிமையாக வந்து ஜீரணம் ஆகாது. ஸோ அதனால் ராத்திரி நேரங்களில் தவிர்த்துட்டு மற்ற எல்லா நேரங்களிலுமே வந்து தாராளமாக இதை எடுத்து சாப்பிட்லாம். இந்த கீரை இருக்கக்கூடிய அதிகப்படியான சத்துக்களை நீங்கள் இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பதில் கிடைக்கும்.